ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays.
மழை காரணமாக ஓடை பகுதியில் ஏற்பட்ட அடைப்புகளை தூய்மை பணியாளர்கள் வெறும் கைகளால் சுத்தம் செய்யும் காட்சி சமூக ஆர்வலர்களிடையே பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை என்பது தீவிரமடைந்திருக்கிறது. இன்று தமிழகத்தில் சுமார் 22 மாவட்டங்களில் கனமழை இருக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருந்தது. அந்த வகையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் நேற்று இரவு முதலே பல்வேறு பகுதிகளிலும் பரவலான மழை என்பது பெய்து வந்தது. அந்த வகையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருச்செந்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான உடன்குடி, ஆறுமுகநேரி, ஆத்தூர், குலசேகரன்பட்டினம், காயல்பட்டினம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் நேற்று இரவு முதலே இடியுடன் கூடிய சுமார் பலத்த மழை என்பது பெய்தது. சுமார் 8 மணி நேரத்துக்கு மேலாக பெய்த அந்த கனமழையால் திருச்செந்தூர் பகுதிகளில் குடியிருப்பு பகுதிகள் மற்றும் சாலைகளில் மழை நீர் என்பது பெருக்கெடுத்து ஓடியது. குறிப்பாக திருச்செந்தூர் நகர்ப்பகுதிகளில் சாலைகளில் வந்து மழைநீர் வந்து அதிக அளவில் தேங்கியிருக்கக்கூடிய நம்ம காட்சியை நம்ம பார்க்க முடிகிறது. அந்த வகையில் மழைநீர் தேங்கியிருக்கக்கூடிய பகுதிகள் அருகில் இருக்கக்கூடிய அந்த வடிகால் ஓடை மற்றும் கழிவுநீர் ஓடைகளில் அடைப்புகள் ஏற்பட்டிருப்பதால் சாலைகளில் தண்ணீர் வந்து குளம்போல தேங்கியிருப்பதாக கூறப்பட்டது. இதனையடுத்து அந்த அடைப்புகளை அகற்றும் பணியில் நகராட்சி தூய்மை பணியாளர்கள் ஈடுபட்டு வந்தனர். அப்போது அந்த பல முன்னாள் நகராட்சி அலுவலகம் எதிரில் இருக்கக்கூடிய அந்த கழிவுநீர் ஓடை மற்றும் மழைநீர் வடிகால் ஓடைகள் இருக்கக்கூடிய அந்த அடைப்புகளை அங்கே இருக்கக்கூடிய அந்த தூய்மை பணியாளர்கள் வெறும் கைகளால் வந்து சுத்தம் செய்து அகற்றினர். இந்த காட்சிகளை அங்கே இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் அதிர்ச்சியுடன் பார்த்தனர். குறிப்பாக பல்வேறு விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தப்பட்டு வரக்கூடிய நிலையில் அந்த மழைநீர் வடிகால் மற்றும் கழிவுநீர் ஓடைகளை வந்து தூய்மை பணியாளர்கள் வெறும் கைகளால் அகற்றியது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த பகுதியில் நகராட்சி அதிகாரிகள் இருந்த போதிலும் கூட அந்த தூய்மை பணியாளர்கள் வெறும் கைகளாலேயே அந்த கழிவுகளை வந்து அகற்றினர். அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அங்கு பரவலான தூய்மை பணியாளர்கள் சுமார் 50க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் அந்த பகுதியில் நின்று வேலையை பணி செய்தனர். அப்போது குறிப்பிட்ட ஒரு 2 தூய்மை பணியாளர்கள் அந்த மழைநீர் தேங்கி இருக்கக்கூடிய அந்த அருகாமையில் செல்லக்கூடிய அந்த கழிவுநீர் ஓடையில் ஏற்படக்கூடிய அடைப்புகளை தன் கைகளாலே வந்து தோண்டி குழி தோண்டி பள்ளம் எடுத்து அந்த அடைப்புகளை வந்து சரி செய்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அதிகாரிகள் இருந்தும் போதிலும் கூட அவர்கள் அது தொடர்பாக எந்த விதமான விழிப்புணர்வும் எச்சரிக்கையும் விடுக்கவில்லை எனவும் கூறப்படுகிறது. குறிப்பாக கடந்த சில நாட்களாகவே தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் பரவலான மழை என்பது பெய்து வரக்கூடிய நிலையில் திருச்செந்தூர் நகராட்சியில் முன்னெச்சரிக்கை எடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. அந்த வகையில் தான் இன்று ஒரு நாள் மழை பெய்ததிலே அந்த திருச்செந்தூர் நகரப்பகுதிகளில் சாலைகளில் வந்து மழைநீர் தேங்கியிருக்கக்கூடிய நிலையில் அந்த அடைப்புகளை வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அகற்றவில்லை என்பது புகாராக கூறப்படுகிறது. அந்த வகையில் தான் இன்று ஒரு நாள் பெய்த மழையில் சாலைகள் தேங்கியிருக்கக்கூடிய மழைநீர் அவசர கதியில் வந்து இந்த நகராட்சி நிர்வாகம் வந்து அப்புறப்படுத்தி வருகிறது. அந்த வகையில் தான் இந்த அடைப்புகளை வந்து தூய்மை பணியாளர்கள் கொண்டு அந்த எந்த விதமான உபகரணமும் வழங்காமல் செய்து வருகிறது. குறிப்பாக நகராட்சி பகுதியில் கூடிய தூய்மை பணியாளர்கள் பல்வேறு காலங்களில் கூட அந்த எந்த விதமான உபகரணங்களும் இல்லாமல் கழிவுகளை அகற்றுவதை நாம் தொடர்ச்சியாகவே செய்தியாக பதிவிட்டு வருகிறோம். அந்த வகையில் தற்போது மழையினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த ஓடைகளில் வந்து வெறும் கைகளால் சுத்தம் செய்து வருகின்றனர். இதனால் அவர்களுக்கு வந்து தொற்று ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருந்து வருகிறது. எனவே மழைக்காலங்களில் வந்து அரசு மாவட்ட நிர்வாகமும் தூய்மை பணியாளர்களுக்கு உரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி உபகரணங்களை வழங்கி, தேவையான உபகரணங்களை வழங்கி அதன் மூலமே பணி செய்ய வந்து நிர்பந்திக்க வேண்டும் என்பதும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். மேலும் இன்று செய்திருக்கக்கூடிய இந்த நிலையில் வந்து அவர்கள் வந்து அங்கு அதிகாரிகள் இருந்தார்கள். அதிகாரி முன்னிலையில் தான் இந்த ஒரு சம்பவம் என்பது நடைபெற்றது. எனவே பணியில் இருந்த அதிகாரிகளை தூய்மை பணியாளர்கள் வந்து வெறும் கைகளால் அடைப்புகளை, கழிவுநீர் அடைப்புகளை சுத்தம் செய்வதற்கு உத்தரவு விட்டு அந்த அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதும் சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. வரும் காலங்களில் இதுபோன்ற நிகழ்வு ஏற்படாத வண்ணம் மாவட்ட நிர்வாகம் அரசும் கண்காணித்து இதுபோன்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதும் பொதுமக்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி ஐகோன்.